நம்மளோட அடுத்த பயணம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. காரில் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்க, எப்போ பாரு வெளிலே சுற்றிட்டு இருக்கீங்களே, வீட்டிலே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ட்ராவல் எங்களுக்கு பிடிக்கும். ஆனால் ட்ராவல் எங்களை விட மாட்டேங்குது. நாங்களே வீட்டில் இருக்கணும்னு நினச்சாலும் எங்களை விட மாட்டேங்குது. ஸோ கோயம்புத்தூர் வந்து கிளம்பியிருந்தோம் நானும் ஆதர்ஷும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மழை செமையாக இருந்தது. உளுந்தூர்பேட் வரைக்கும் வெயில் நல்லா அடிச்சுது. அதுக்கப்புறம் மழை வந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் சேலம் தாண்டி வெ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பயங்கரமாக ஒன்று இருக்குது, ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரியே மழை எங்களை வச்சு செஞ்சுது. ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணோம் ரெண்டு பேரும். ட்ராவல் பண்ணி டயர்டாகி கபகபன்னு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சேலமில் ஒரு ஹோட்டல் ரிவ்யூ பார்த்துருந்தேன். தோப்புக்கு நடுவில் வந்து கறி விருந்து அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் ஆதர்ஷும் போயிட்டோம். நல்லா இருந்தது. ஆம்பியன்ஸ் வந்து எனக்கு தோப்புக்கு நடுவில் சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். எல்லாமே வந்து டேஸ்ட் நல்லா இருந்தது. மட்டன் போட்டி, அப்புறம் சிக்கன் சுக்கா, அப்புறம் வந்து மட்டன் தலைக்கறி என்னமோ வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு மட்டன் போட்டி ரா ஸ்மெல் வந்தது. அதனால் ஆதர்ஷ் கிட்ட கொஞ்சம் தள்ளிட்டேன். எனக்கு அப்படி இருந்தது. ஆனால் ஆதர்ஷ்க்கு அப்படிலாம் ஒன்றும் தெரியலன்னு சொன்னாங்க. ஸோ மற்றவங்க எல்லோரும் ட்ரை பண்ணலாம் தாராளமாக. நான் வந்து கறி குழம்பு சாப்பிட்டா எப்போவுமே ரசத்தோடு முடிக்கிறது தாங்க எங்களோட பரம்பரை பழக்கம். அதுதான் வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து ரசத்தை ஊற்றி அது மேலே கறி குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அப்படி இருக்கும். ஸோ கடைசியில் பீடாவோட வந்து கறி விருந்தை முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் இருந்தது. ஸோ அதை மட்டும் ஏன் விட்டு வைப்பானே, அதையும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோர் மிளகாலாம் வச்சு சூப்பராக வந்து கம்மங்கூழ் குடிச்சாச்சு. ஆதர்ஷ் என்னை கலாய்க்கிறதுக்குன்னே ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கையில் வந்து மோர் மிளகா, ஒரு கையில் அப்பளம், எல்லாத்தையும் வந்து அட் அ டைமில் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு ஜோசியத்துலலாம் நம்பிக்கை இல்லை. ஆனால் பாட்டி போகிறப்பவே கூப்பிட்டாங்க, நான் போகல. ஆனால் வரும்போது எனக்கு மனசு கேட்காம பாட்டிக்காக உட்காந்தேன். ஸோ ரொம்ப பாசிட்டிவாக தான் சொன்னாங்க. எனக்கு அப்படியே என் கேரக்டரே சொன்ன மாதிரி இருந்தது. ஆதர்ஷ்க்கும் அவன் கேரக்டர் அப்படியே சொன்ன மாதிரி இருந்தது. யாரோட காசையும் எதிர்பார்க்க மாட்டேன், சொந்த காலில் தான் நீ நிற்பேன்னு ஆதர்ஷ்க்கு சொன்னாங்க. அது அப்படியே எங்கள் லைஃப்பை சொன்ன மாதிரியே இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது. Peace guys.